குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 18 சித்தர்கள் பாடல் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்ரகிரியார் அவர்களுடைய 181வது பாடல். செம்பிற் களிம்பு போல் சிவத்தை விழுங்க மிக வெம்பி நின்ற மும்மலத்தை வேறு செய்வது எக்காலம். களிம்பு அப்படின்னா அழுக்கு, மும்மலம் அப்படின்னா மூன்று அழுக்குகள் அல்லது குற்றங்கள். அவை ஆணவம், கன்மம், மாயை என்பன. செம்பில் களிம்பு போல் என்னில் உள்ள சிவத்தை விழுங்க நிற்கும் மூன்று அழுக்குகளையும் வேறாக்கி வைப்பது எந்த காலமோ. பாடல் 182. ஆவியுங் காயமும் போல் ஆத்துமத்து நின்றதனை பாவி அறிந்து மனம் பற்றி நிற்பது எக்காலம். ஆவி அப்படின்னா உயிர், காயம் அப்படின்னா உடல். உயிரும் உடலும் போல ஆன்மாவும் சிவமும் ஒன்றாகி நின்றதை இப்பாவி அறிந்து அதையே மனத்தால் பற்றி நிற்பது எந்த காலமோ. பாடல் 183. ஊமை கனா கண்டு உரைக்க அறியா இன்பமதை நாமறிந்து கொள்வதற்கு நாள் வருவது எக்காலம். ஊமை அப்படின்னா வாய் பேச முடியாதவர், உரைக்க அறியா அப்படின்னா சொல்ல முடியாத ஊமையானவர் கனவில் கண்ட இன்பத்தை பிறர்க்கு சொல்ல முடியாதது போல யோக இன்பத்தையும் நமக்கு மட்டும் நாமே அறிந்து கொள்ளும் நாள் எந்த காலத்தில் வருமோ. பாடல் 184. சாகா சிவனடியை தப்பாதார் எப்போதும் போகா உடலகன்று போவதென்பது எக்காலம். சாகா சிவனடி அப்படின்னா என்றும் அழியாத சிவபெருமானின் திருவடிகள், போகா உடல் அப்படின்னா அழியாத உடல், என்றும் அழியாத சிவபெருமானின் திருவடியை தவறாமல் நினைந்தவர் என்றும் மறையாத உடல் பெறுவார்கள். என்றாலும் அதையும் விடுத்து வீடு பேறு அடைவதுதான் எந்த காலமோ. பாடல் 185. நிட்டை தனை விட்டு நினைவறிவு தப்ப விட்டு வெட்ட வெளியில் விரவி நிற்பது எக்காலம். நிட்டை அப்படின்னா யோகம், விரவி அப்படின்னா சேர்ந்து, யோக நிட்டை விட்டு உடல் உணர்வு தெரியாத போது வெட்ட வெளியில் யானும் சேர்ந்து நிற்பது எந்த காலமோ. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 186வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.